அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக இந்த ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்க ஒரு காரணத்தினால காளியம்மாள் ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டு அளவில் யூடியூப் முழுக்க பார்த்தீங்கன்னா காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் இணைய போறாங்க அப்படின்ற ஒரு தகவலை தான் நம்ம நாள்தோறும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கும் காளியம்மாளுக்கும் மீடியேட்டர்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே காளியம்மாள் கட்சியில் இணைவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அனைவரிடமும் வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காளியம்மாளுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய பல பேரும் பார்த்தீங்கன்னா சீமான் இடத்துல என்ன தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அக்கா காளியம்மாள் கட்சியில இணைவது குறித்து தொடர்ச்சியாக சிந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும், அவங்களுக்கு கட்சிக்குள்ள ஏற்பட்ட ஒரு சில மனஸ்தாபங்களை சரி செஞ்சுட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க கட்சியில இணைந்துருவாங்க அப்படின்னு சீமானிடமே வலியுறுத்தினதுனால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவு குறித்து நிலுவையில தான் வச்சிருக்காரு. 2 நாட்களுக்கு முன்பாக செய்தியாளர்கள் சந்திப்பில் கூட சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அது இப்போ வரைக்கும் தகவலாக தான் இருந்துட்டு இருக்கு, அது குறித்த முழு விவரங்கள் வரல அப்படின்றதான் சீமான் அவர்கள் வெளியிட்ட ஒரு தகவலாக இருந்துச்சு. இதன் அடிப்படையில் தற்போது மக்கள் அனைவருமே எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒருவேளை அப்போ காளியம்மாள் கட்சியில வந்து இணையணும்னு விருப்பப்பட்டாங்க அப்படின்னா நீங்க கட்சியில அவங்களை இணைத்துப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை அதிக அளவில் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளுக்குமே ஒரு பெரிய உடன்பாடு இருக்கிற நிலையில சீமான் அவர்களும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்திற்கு உடன்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த எல்லா விஷயங்களுக்கும் முடிவு கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்திலையும் காளியம்மாள் கட்சியில இணைய போறாங்களா இல்லையா அப்படின்னு தொடர்ச்சியாக கேட்கப்பட்டு வந்துட்டு இருக்க எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதில் கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்திலையும் காளியம்மாள் தற்போது ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. இந்த எல்லா விஷயங்களுக்கும் முடிவு கொண்டு வரணும் அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊடகங்கள் அனைத்தையுமே அழைச்சி ஒரு பிரஸ் மீட் கொடுக்க போவதாக காளியம்மாள் தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. காளியம்மாள் ஏற்கனவே செய்தியாளர்கள் சந்திப்புக்கு அஞ்ச மாட்டாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது அவங்களாகவே முன் வந்து ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பை தரப்போற அப்படின்னு அதிரடி முடிவு கொடுத்த பிறகு ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா என்னென்ன கேள்விகளை கேட்க போறாங்க அப்படின்றது வரைக்குமே தயார் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் அதிகமாக கேட்கப்பட போற ஒரு கேள்வியை என்ன அப்படின்னா, கட்சியில் அவங்க இணைய போறாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் தான். நிச்சயமாக இந்த செய்தியாளர்கள் சந்திப்பு முடியும் போது இதற்கு தீர்க்கமான ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திலே காளியம்மாள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்திருந்துச்சு. இதன் அடிப்படையில் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி கொடுக்க போற செய்தியாளர்கள் சந்திப்பில் எதனால அவங்க கட்சியிலிருந்து விலகினாங்க அப்படின்றதுல இருந்து கட்சியில இணைவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற வரைக்குமே எல்லா தகவலையுமே எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம தாங்களாகவே பேச போறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு அதிரடி முடிவு குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாகவும் காளியம்மாளுக்கு சாதகமாகவும் மாறும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.